இந்த மெத்தடில் நீங்கள் டிஃபன் சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இது ஒரு பாட்டி கடையில் நான் இதை சாப்பிட்டேன், அவ்வளோ நல்லா இருந்தது. எவ்வளோ இட்லி இருந்தாலும் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த பாட்டிக்கிட்ட இதை எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெசிபியை கேட்டு நான் இதை வீட்டில் செஞ்சேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் இந்த சாம்பார். ரொம்ப நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே இதை செஞ்சிடலாம். கத்திரிக்காய், இது வந்து கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, சாம்பார் பொடி எல்லாம் போட்டு நல்லா கடைஞ்சி இப்படி பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தாளிக்கும் பொழுது பெருங்காயம், அப்புறமா கடுகு, வெந்தயம் இது போட்டு நல்லா தாளிக்கணும். கடைசியில் கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த சாம்பாருடைய ஃபுல் ரெசிபி வேணும் அப்படின்றவங்க என்னுடைய sethu chithra kitchen போய் பாருங்கள். அதில் நான்